பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல நம்ம பார்த்திருப்போம், மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. என்னன்னா, இது மாதிரி திண்டுக்கல்ல ஒரு கிராமத்துல நடக்கிற அந்த கோவில் அன்னதானம் வந்து போடலாம், அந்த கிரவுண்டு வந்து அது பொது கிரவுண்டு தான், அதனால அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு. பட் இப்ப அங்க ஒரு டென்ஷன் உருவாகிருக்கு. அங்க இருக்கிற ஒரு 500 பேர்கள் வந்து, அதுவும் குறிப்பா பெண்மணிகள் வந்து அதை வந்து போராடுறாங்க. சோ இதை எப்படி, என்ன காரணம், போராட்டத்துக்கான பின்னணி என்ன, அந்த வழக்கோட விவரங்கள் என்ன, இதை HRNC, அந்த கோவில் HRNC கீழே வருதா, HRNC என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் நடக்கிறாங்க, கவர்மெண்ட் யார் பக்கம் இருக்காங்க?
HRNCE ஒரே வேலை தான் செய்யும். பணம் அதை கான்ட்ராக்ட் கொடுத்து எப்படி எடுக்கலாம் தான். இந்த கோயில் அந்த ஊர் காளியம்மன் கோயில் அந்த ஊர் மக்களாக சேர்ந்து அதை மீண்டும் புனருத்தாரணம் செய்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. கும்பாபிஷேகம்னா காலையில 5 மணி 6 மணிக்கு ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து பண்ணுவாங்க. வருபவர்களுக்கு உணவு கொடுக்கணும். அதுக்காக கும்பாபிஷேகம்ங்கிறது நம்ம ஆட்கள் சொல்றது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும்னு, சராசரியாக 15ல இருந்து 20 வருஷத்துக்கு ஒரு தடவை. இப்படி 15 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுகிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு அன்னதானம் போட வேண்டும் என்று அந்த கோயிலுக்கு மிக அருகில் இருந்த மைதானத்திற்காக பர்மிஷன் கேட்கிறாங்க. அந்த ஊர் தாசில்தார் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். கேட்டால் அந்த இடம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம். அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 500 குடும்பங்களில் 400 குடும்பங்கள் அந்நிய கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியவர்கள், 100 குடும்பம் தான் இந்துக்கள். அந்த கிறிஸ்தவர்கள் வருடத்திற்கு ஒரு நாள், அதாவது குட் ஃப்ரைடே அப்படிங்கிற அந்த நாளில் கூடுவார்கள் என்றும், ஈஸ்டருக்கு ஒரு விருந்து நடத்துவார்கள் என்றும், அந்த 2 நாள் ஃபங்க்ஷனுக்காக அந்த மைதானத்தையே அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு சொந்தம் என்பதாக அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே மதுரை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக அது அரசாங்க மைதானம்னு நீங்க தெளிவா சொல்லிட்டாங்க. அரசாங்க மைதானம் ஒரு மதம் பண்டிகை ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு நாள் பண்ணினாங்கன்னா இவங்களும் கொண்டாடலாம், இவங்க விஷயத்துல அவங்க கலந்துக்கலாம், அவங்க விஷயத்துல இவங்க கலந்துக்கலாம், அனைவரும் சமம், இறைவனுக்கு படைத்த பிரசாதத்தையே சாப்பிடலாம்னு சொன்னால் சொல்லி தீர்ப்பு கொடுத்தாச்சு. கோவில்ல எல்லா ஏற்பாடுகளும் நடக்கிறது. ராத்திரி 2 மணிக்கு சமையல் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா 5 மணிக்கு பண்ணணும்னு சொன்னா விறகு வச்சு காய் நறுக்கி சாப்பாடு செய்யணும்னு சொன்னா சாம்பார் எல்லாத்தையும் செய்யணும்னா 3 மணிக்கு திடீர்னு அந்த சர்ச்சு திறக்கிறாங்க. உள்ள இருந்து 500 பேர் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது எங்க இடம்னு போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல வேளையாக போலீஸ் இருந்து அவர்களை தூக்கியிருக்காங்க. இப்ப என்னுடைய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், ஒரு சர்ச்சு தன்னுடைய இடத்தில் எப்படி அந்த மாதிரி 500 பேரை தங்க விட்டார்கள் இரவில்? அவரை ஏன் குண்டர் சட்டத்துல இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யவில்லை? ஏன்னா ஒரு பாதிரியார் என்ன சொல்லியிருக்கணும், ஐயா நமக்கு முடிஞ்ச வரைக்கும் பேசி பார்த்துட்டோம், கோர்ட் சொல்லிடுச்சு. இதுக்கு மேல கோர்ட் தமிழ்நாட்டுல கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம சகோதரர்கள் தான் இறைவனை எப்படி வேணாலும் வழிபடலாம். அவர்கள் இந்துக்களாக உலகை படைத்த கடவுளை வழிபடுறார்கள். நாம் இஸ்ரேலுக்கான தேவனை வழிபடுகிறோம். அவங்க வழிபட்டுட்டு போட்டோன்னு விட்டுருக்கணும். ஆனால் பாதிரியார் அந்த ஊர் மக்களை எல்லாம் கூட வச்சு 500 பேரை கொண்டு வந்து பூட்டி வச்சுட்டு காலையில 2 மணிக்கு திறந்து விடுறாருன்னு சொன்னால் இதன் பின்னால் எவ்வளவு பெரிய இது இருக்கு. இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு திமுக தேர்தலை நோக்கி செய்கிறதா? ஏன்னா அதாவது திமுக இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவோம், 200 சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிறகாக அதிமுக பாஜக கூட்டு வந்த பிறகு அந்த 200 இந்த முறை என்ற வார்த்தைகள் போய் இப்ப நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில அவங்க சொல்றதுக்கு ஒரே ஒரு வாதம், நாங்க ஊழல் செய்யலன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. தினம் ஒரு ஊழல் வந்துகிட்டே இருக்கு. மக்கள் உட்கார்ந்து முளைச்சு போன நெல்லு காட்டின பிறகும் இன்று வரை நெல் வாங்கப்படவில்லைன்னு நேத்தைக்கு பேப்பர்ல இதுல டெல்டால மாத்திரம் இல்லாம திருநெல்வேலி ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்தும் இன்னும் நெல் வாங்கவில்லை, அங்கும் முளைத்திருக்கிறதுன்னு இன்னைக்கு நேத்தைக்கு பேப்பர்ல வந்திருக்கு. ஸோ இப்படி ஃபெயில்யூர்கள் இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு டூல் இருக்கு. அதுலயே முக்கியமாக திமுக வாங்கும் 30% 15% மைனாரிட்டிகள் ஓட்டு அவங்கள்ட்ட பிஜேபி உள்ள வந்துரும். அப்படிங்கிறப்ப பாருங்க, அவங்க சர்ச் இடத்துல, சர்ச்சுக்கு நீங்க வழிபடுற இடத்துல கோயில் வந்துருச்சு அப்படின்னு தூண்டுறதுக்கு, இது சர்ச் இடம் இல்லை, இது முழுக்க முழுக்க இது பொதுமக்களிடம், அரசுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு தெளிவாக ஹைகோர்ட் சொன்னப்பறம் இதை பண்ணியிருக்காங்கன்னா நம்மளை இந்த அரசாங்கம் கைது பண்ணாது அப்படின்னும் இதற்கு பின்னால் திமுக ஆதரவு இருக்குன்னு தெளிவாக புரிகிறது. ஏன்னா இதே விஷயம்தான் திருப்பரங்குன்றத்திலையும் நடந்தது. திருப்பரங்குன்றத்துல தெளிவாக என்ன வந்துச்சு உங்களுக்கு, 1923 அன்னைக்கு இது லண்டன் ரிவ்யூ கவுன்சில் என்பது உச்ச நீதிமன்றம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, மொத்த மலையுமே முருகனுக்கு சொந்தமானதுதான். ஆனால் ஒரு 100 வருடம் 150 வருடத்திற்கு முன்பாக சிக்கந்தர் தர்கா என்று ஒரு குன்றுல இருக்கு. அந்த குன்றில் உள்ள தர்காவில் எந்த விதமான மாற்றங்களும் செய்யாமல் இப்பொழுது உள்ள அளவில் அப்படியே வைத்துக் கொண்டு தேவஸ்தானம் எந்த விதத்திலும் அப்செக்ஷன் செய்யாதபடிக்கு அவர்கள் அனுமதிக்கும் வழியில் உங்கள் சாதாரண தொழுகையை செய்து கொள்ளுங்கள். இதுதான் 1923 தீர்ப்பு. ஆனால் 1970களில் திமுக அல்லது பிறகு அதிமுக ஆட்சிகள் வந்த பிறகு அங்கே 1980களுக்கு பிறகாக கார்த்திகை தீபம் ஏற்றப்படவில்லை. அகநானூர்ல கார்த்திகை தீபம் ஏற்றும் வழக்கத்தை பற்றி பேசுகிறது இன்னைக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அங்க அந்த சிக்கந்தர் தர்கா என்பது முன்பு இது தீபத்தூண் என்று இருக்கிறதுல இருந்து ஒரு 100 மீட்டருக்குள்ள இருக்கு. அதற்கு எண்ணெய் வைத்துக்கிற மண்டபம் தான் இப்பொழுது ஆக்கிரமித்து இப்படி மாறி இருக்கலாம் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறாங்க. ஆனால் 1985 பக்தர்கள் போடப்பட்ட வழக்குல 92 ஒரு தீர்ப்பு வந்தது. தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் அந்த தீபத்தூணில் ஏற்றலாம், ஒரே ஒரு கண்டிஷன், அந்த சிக்கந்தர் தர்கா என்று முஸ்லிம்கள் வழிபடும் இடத்திலிருந்து 60 மீட்டருக்கு அந்த 20 மீட்டர் அந்த பக்கம் இருக்குந்தா தொழுகை செய்யலாம் அப்படின்ட்டாங்க. தெளிவாக அதை தாண்டி தான் இருக்கு. ஆனால் 95 வந்த தீர்ப்பை 2025 30 வருடமாக இன்னும் செய்யவில்லை. இந்த வருஷம் ஏத்தணும். ஸோ இது எல்லாத்தையும் இதை விட்டுட்டு வேண்டுமென்றே இந்த வருஷம் இது கந்தூரி விழால மேல பிரியாணி செய்யலான்னு ஒரு பதாகை வச்சாங்க. அதை எடுக்க வச்சதுக்கு பிறகு வெளியூரை சேர்ந்த ஆளுங்க வந்து அன்னைக்கு நாங்க கோழி வெட்டுவோம் நாங்க, அதையும் போலீஸ் விளக்கி இந்த ஊர்ல அந்த வழக்கம் கிடையாதுன்ன பிறகு திமுக கூட்டணியின் எம்பி வந்து நான் என்வி சாப்பிட்றேன் அப்படின்னு மேல அவருடைய நண்பர்களுக்கு என்வி வாங்கி கொடுத்தார். அதன் பிறகு பீஸ் கமிட்டி அறிக்கையில் தமிழக அரசும் இந்து அறநிலையத்துறையும் கொடுத்தது என்னன்னா, இந்த ஊரில் வந்து 2 தர்காக்கள் உண்டு. ஒன்னு மலை மேல இருக்கிற சிக்கந்தர் தர்கா, இன்னொன்னு கீழே ஊருக்குள்ள முஸ்லிம் பேட்டையில இருக்கிற சிக்கந்தர் தர்கா. இந்த பலிகள் கீழே தான் கொடுக்கப்படும். இந்த படி மேல யாரும் என்வியும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா மலை மேலே காசி விஸ்வநாதர் கோவிலிற்கு அபிஷேகத்திற்கு எடுக்கும் சுனை மேல இருக்கு. இந்த படியில யாராவது என்வி சாப்பிட்டு போட்ட பீஸை எடுத்துட்டு போனா அது காக்கா குத்திக்கிட்டு கழுகு குத்திக்கிட்டு மேல போட்டால் அன்றாட நித்திய பூஜைக்கான நீர் பாதிக்கப்படும். ஓரிரு முறை ஆன பிறகு ஊர்ல யாருமே செய்ய மாட்டாங்க. இதையெல்லாம் தெளிவாக ஊர் மக்கள் முஸ்லிம்கள் அனைவருமே அறிவார்கள். ஆனால் இதையெல்லாம் திமுக தூண்டி 2 நீதிபதிகள் ஸ்பிளிட் வெர்டிக்ட் கொடுக்க இப்பொழுது 3ஆம் நீதிபதி தெளிவா சொல்லிட்டார். ஆனால் இதை எல்லாமே தனக்கு அந்த 15% கன்சாலிடேஷனுக்கு பயன்படும் அப்படின்னு தான் இருக்கு. இன்றைக்கு நாம் இந்த பேசும் நேரத்தில் டெல்லியில பாம் வெடிச்ச உடனே நம்ம திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கார், கார் முழுக்க வெடிமருந்தை ஏற்றிக்கொண்டு அப்படி ஒரு முக்கியமான ஏரியத்துக்கு எப்படி வந்தார்னா, இந்த மாதிரி இந்த கிறிஸ்துவர்களும் முஸ்லிம்களும் தவறான தமிழர்களுடைய நம்பிக்கைகளை இழிவு செய்து கொண்டு தவறான முறைகளுக்கு போனா நீங்க கண்டிக்க மாட்டேங்கிறீங்க சார். இதுல மேலப்பாளையமா அல்லது அங்க இது என்ன இருக்கு திருநெல்வேலி கிட்ட கோவில் நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு அங்கே பட்டா போட்டு தவறாக விற்றதை திருப்பி அவங்க காலி பண்ணணும் இல்ல வாடகை கொடுக்கணும் என்று சொன்னதுக்கு பிறகு இன்றைக்கும் அதை நோட்டீஸே வாங்க மாட்டேன்லாம் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழர் கோவிலுக்கு வரவேண்டிய நிதியை கொடுக்க வேண்டும்னு யாரும் பேசல. அதே வக்ஃபு சொத்துன்னு சொன்னா யாருமே இது பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட 250 கிராமத்துக்கு மேலான இடத்துல இதெல்லாம் வக்ஃபு சொத்து, நீங்க யாரும் விற்கவோ வாங்க முடியாதோ அப்படின்னு சொன்னதுல 90%க்கு மேல இப்ப தொடர்பு இல்லை, எங்கள்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லைன்னு வக்ஃப் போர்டு சொல்லிடுச்சு. இந்த சட்டம் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணதே தமிழ்நாட்டுல தான். ஏன்னா எந்த ஊர்ல கோயில வந்து வக்ஃப் போர்டு இடம் அப்படின்னு சொன்னாங்களோ அதன் பிறகு இல்லை அப்படின்னு அவங்களே டிக்ளேர் பண்ணாங்கன்னா போலியாக இந்த சட்டத்தை 2013 கொண்டு வந்த மாற்றங்கள் செல்லாது என்பது இப்போது தெளிவாயிடுச்சு. உச்சநீதிமன்றம் தற்போது 2-3 சிறிய கண்டிஷனை தாண்டி வக்ஃப் போர்டு சட்டம் முழுமையாக செல்லும். அதாவது வக்ஃப் பை யூசர் என்பது வராது. அதாவது நான் உங்க ஸ்டூடியோக்கு வந்து பேசிட்டு இந்த ஸ்டூடியோ இனிமே நான் வக்ஃப் எழுதுறேன்னு சொல்லி எழுதி கொடுக்க முடியாது. அதாவது வக்ஃப் பை யூசர்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி விஷயம்தான். எனவே இது எல்லாம் செல்லாதுன்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்திட்டு. ஸோ இப்ப இதை தாண்டி சார் ஹிந்து அறநிலைத்துறை என்ன பண்ணுச்சுன்னு கேக்குறீங்க. அவங்க ஏதாவது கோவிலுக்காக பண்ணியிருக்காங்களா? நேற்றைய தினம் தென்காசி பால்வண்ணநாதர் கோயிலை சுத்தி இருந்த இடத்துல ஒரு செவுத்தை கட்டிட்டு கடைகளை கட்டி வாடகை விடுறதுக்கு எடுத்து கேஸ் போட்டா, நீங்க இந்து சமய அறநிலைத்துறை கோயில் மேற்பார்வைக்கு இருக்கீங்களா, ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்றாளான்னு கேட்டிருக்காங்க. இப்ப எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்,
இல்ல, இதே தானே திருவண்ணாமலையிலயும் அவங்க கொட்டு வாங்கினாங்க. திருவண்ணாமலையில கொட்டு வாங்கியும் மீண்டும் அவங்க பண்றாங்களா?
அவங்களுக்கு இல்ல திருவண்ணாமலை, அதுக்கு பிறகு அழகர் கோவில், எத்தனை கோவில், கடைசியாக என்ன சொன்னாங்க, எல்லா கோவிலுக்கும் சொல்லிடுங்க கட்டக்கூடாதுன்னு. நேத்தைக்கு வந்து சார் எதேச்சியா போன வாரம் நான் எங்க வீட்டுக்குள்ள காய்கறியை இதுல ECRல இருக்கிற இது அதுக்கு பேர் மார்க்கெட்ல தான் வாங்குவேன். அதாவது அங்க இருக்கிற மருதீஸ்வரர் கோயில் மார்க்கெட்ல தான் வாங்குவேன். அதற்கு போற வழியில அருள்மிகு மருதீஸ்வரர் திருமண மண்டபம்னு இருக்கு. திடீர்னு ஒரு பெரிய பேனர் வச்சது நான் போட்டோ எடுத்தேன். என்னடான்னா விலை மாபெரும் விலை குறைப்பு, ஒரு நாள் வாடகை 5 லட்சம், அரை நாள் வாடகை 2.5 லட்சம் போட்டாங்க. பக்கத்துல போய் பார்த்தா 5.5 லட்சம், 5 லட்சம் போட்டதுக்கு 8.5 லட்சம் கட்டணும். அதுல 1.5 லட்சமா என்னமோ பிடிச்சிட்டு தான் கொடுப்போம். ஸோ ஒரு நாளைக்கு 7 லட்சம் ஆகுது. அரை நாளுக்கு நான் 3.5 லட்சம் போட்டிருந்தாங்க. உடனே நான் போட்டோ எடுக்கிறத பார்த்த உடனே அங்கேயே கூப்பிட்டு எனக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. நோட்டீஸ் வேணாலும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த கல்யாண மண்டபம் கட்டப்பட்ட இடத்தின் மொத்த இது 84,000 சதுர அடி. 84,000 சதுர அடின்னா 86,000ன்னா 2 ஏக்கர், 43,160னா 1 ஏக்கர். ஸோ ஒரு ஏக்கர் 2 ஏக்கருக்கு ஒரே ஒரு கிரவுண்ட் கம்மி, 35 கிரவுண்டு. ஒரு கிரவுண்ட் அங்க 8 கோடி ரூபாய் போகும், 250 கோடி ரூபாய் மதிப்பு. இந்த போஸ்டர்ல அந்த விலையை மாபெரும் விலை குறைப்புன்னு போடுறாங்க. இதுல ஒரு நாள் 2 நாள் கல்யாணம், நம்மளாம் நம்ம வீட்டுல 2 நாள் ஆகும். முதல் நாள் இது மாப்பிள்ளை அழைப்பு அல்ல ரிசப்ஷன், மறுநாள் காலையில திருமணம்னா 12 லட்சம் ஆகுது. அதாவது என் மனைவி போனமா ஒரு 6 மாசம் முன்னாடி கேட்டப்போ 14 நாங்களா, இப்ப குறைச்சிருக்காங்களாம். இப்ப நான் கேட்கிறேன், இந்த இது 2019 கட்டியிருக்காங்க. 250ல இருந்து 275 கோடி ரூபாய் இடம், 25 கோடி ரூபாய் மண்டபம், 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்துக்கு இந்த 6 வருஷத்துல மொத்த எவ்வளவு இன்கம் வந்ததுன்னு சொல்லுங்க.
6 வருஷத்துக்கு 300 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டிக்கு 5லிருந்து 8% இது லாபம் வந்தா தான் அது ஒரு நல்ல ஒரு முறையான நிறுவனம்னு வரும். ECRல அவ்வளவு முக்கியமான இடம். இந்த எய்தாப்புல போனா வால்மீகி நகர், இந்த பக்கம் நீங்க ECRல இருந்து சிட்டிக்குள்ள வரணும்னா அந்த டேர்ன் பண்ற சிக்னல், ஐ மீன் ஒன் வேக்கு ரைட் சைட்ல இருக்கு. இப்படிப்பட்ட இடத்துல ஒரு மண்டபத்தை வச்சுக்கிட்டு மாசத்துக்கு ஒரு பண்டிகை கூட நடக்கல. அங்க விசாரிச்சா சார் ஆளுங்கட்சியில இருந்து வெளியூர்காரங்க வந்தா தங்கிக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு மண்டபத்தை கட்டினப்போ அப்ப அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் கான்ட்ராக்ட்ல 20% வாங்கியிருப்பாங்க. இப்ப ரேட் ஏறி போய் 30ல இருந்து 40%ன்றாங்க. ஸோ இந்த மாதிரி செய்வதற்குத்தான் சார் ஒரு நாளைக்கு 15 2 நாள் கல்யாணத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து எத்தனை பேரால கல்யாணம் பண்ண முடியும்? அப்படி நான் பார்த்த வரைக்கும் கடந்த 2 வருடங்களில் மொத்தமே 20 கல்யாணம் கூட நான் பார்த்ததில்லை. 2-3 கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஸோ இப்படி கோயில் காசெல்லாம் இவர்கள் அழிப்பதற்கு இவர்கள் யார்? இவர்கள் 5 ஆண்டு கால ஆட்சிக்கு வந்தவர்கள். எனவே எத்தனை கூட்டு வாங்கினாலும் இவர்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த கோயில் திருமண
இல்ல, தற்சமயம் நம்ம பார்த்திருப்போம். தாங்க இறுதியான கேள்வியா, கோவில்ல கொலை நடந்திருக்கு, 2 காவலர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. annamalai அவர்கள் தனது இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்காரு. இது வந்து உண்டியல் திருட்டுக்கா என்ன ஏது விசாரணை போகணும். பட் கோவில் வளாகத்துல போலீஸே வந்து பலாத்காரம் பண்றது, இதெல்லாம் என்ன காமிக்குது? ஒரு பயமே இல்லாம தமிழகம் இருக்கா? அந்த அதுவும் குறிப்பா வந்து இந்த சமூக சீர்கேடு பண்றவங்களுக்கு எல்லாம் பயமே இல்லாம போயிடுச்சா?
சார், இந்த ஆட்சி வந்த ஒரு சில மாதங்கள் கழிச்சு சென்னையில வளசரவாக்கத்துல ஒரு கூட்டம் நடக்கிறது, மகளிர் மாநாடு, திமுக மகளிர் கூட்டம். அதுல கனிமொழி அம்மையார் கலந்து கொண்ட விஷயத்துல ஒரு பெண் போலீஸ் மீது திமுகவின் இளைஞர் திமுக தொண்டர்கள் தலைவர்கள் செய்த பாலியல் வக்கரத்தை எதிர்த்து அவர்கள் எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் அந்த எஃப்ஐஆரை வாபஸ் வாங்க வைத்தது திமுக அரசு. அதன் பிறகாக சைதை சாதிக் என்ற மிகப்பெரிய பேச்சாளர் மிகவும் கீழ்த்தரமாக மிகவும் மிகவும் அருவருப்பாக பேசினார்னு சொல்லி பெண்கள் ஆணையம் கூப்பிட்டு டெல்லிக்கு கூப்பிட்டு அவரை வான் செஞ்சது. இங்கே எஃப்ஐஆரே போடல. அவர் டெல்லிக்கு போயிட்டு நான் டூர் போனேன்னு போஸ்டர் போட்டார். அதுக்கு பிறகு இன்னொருத்தர் இருக்காரு, அவரை மாபெரும் ஞானின்னு போறா ரொம்ப அவங்க இது பண்றாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு. அவர் வாயை திறந்தால் தயவு செய்து யாரும் 5 நிமிஷம் நின்னுடாதீங்க, உங்க உடம்பே நாரும், அவ்வளவு அசிங்கமாக பேசுகிறார். அவரை உதயநிதி பாராட்டின வீடியோ இருக்கிறது, தயாநிதி மாறன் பாசி, அப்படி அவர்கள் கீழ்த்தரமாக பேசுவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. நீங்க கேட்ட சட்டம் ஒழுங்கு எடுத்துக்கிட்டா நேத்தைக்கு திருச்சியில போலீஸ் குவார்டர்ஸுக்குள்ள சப் இன்ஸ்பெக்டர் வீட்டுல போய் கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு போலீஸ், ஐ மீன் அந்த அஜித்குமார் கேஸ்லயே சிபிஐ போலீஸ் வந்து விசாரணைக்குன்னு சொல்லி கோவில் நந்தனத்துல வச்சுதான் கடைசியாக அடித்து இறந்தார்னு வந்தது. சோ தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இந்த ஆட்சி தப்பு செஞ்சா தண்டனை வாங்கி தரும் என்ற தைரிய நம்பிக்கை வாங்கி தராது என்ற நம்பிக்கை குற்றம் செய்பவர்களுக்கு அதிகமாகி விட்டது. ஒரு பர்மனன்ட் டிஜிபியை சட்ட முறைகள் படி பண்ணாம இன்றைக்கு வரைக்கும் ஒரு பொறுப்பு டிஜிபியை வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ இவை எல்லாமே மாற்ற வேண்டும் என்றால் ஒரே வழி இந்த ஆட்சி மாற்ற வேண்டும். 2026 தேர்தல் நெருங்குகிறது. மக்கள் தெளிவான முடிவில் இருக்கிறார்கள். கடைசியாக வந்த சர்வேக்களும் அதை நோக்கி காட்டுகின்றன. அல்லது மாற்றிக்கொள்வதற்கு திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுவரைக்கும் அதை நோக்கி செல்லல. என்னுடைய கரண்ட் பில் ஒண்ணு போதும், நான் 750 ரூபா கட்டினவன் இன்னைக்கு 2800 ரூபா கட்டுறேன். 4 மடங்கு அதிகமாகி இருக்கிறது. அப்படி இருக்கிறப்போ ஒவ்வொருத்தர் பாக்கெட்டும் அதே மாதிரி கடிக்குங்கிறப்ப மக்கள் யோசிப்பார்கள். எனவே நீங்கள் சொன்ன மாதிரி சட்டம் ஒழுங்கு வீட்டுக்கு போன ஆள் திரும்பி வந்தா தான் வீட்டுல இருக்கிறவங்க பத்திரம்னு நம்ப முடியும். இன்னைக்கு அந்த அளவுக்கு பயமாக இருக்கிறது. தினந்தோறும் அத்தனை கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் ஆட்சியாளர்கள். ஆட்சியை ஆட்சி செய்யவில்லை, காட்சிக்காக வீடியோ போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதான் பிரச்சனை.